மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமின்னோர் நேரியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுத்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோரெம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீஷைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெ உண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். ஐயவும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெலூடு கயலு கள பூங்குவளை போதில் ஓடி வந்து கண் படுப்ப தேங்காது புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியோர் புக்கு முகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கடுத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாருங்கம் உதைத்த சரமழை போல் வாயினு பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தெலோரெம்பாவாய்.